Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வலி, துக்கம், ஏமாற்றம், கோபம், பயம் இந்த எல்லாவற்றுக்கும் உண்மையான காரணம் என்ன? மனிதர்களா? சூழ்நிலையா? சம்பவங்களா? இல்லை, ஒரே ஒரு வார்த்தை, Attachment. ஒரு மனிதர் நம்மை விட்டுப் போனால் வலி. ஒரு உறவு உடைந்தால் வலி. ஒரு கனவு சிதைந்தால் வலி. ஆனால் சற்று யோசித்துப் பாருங்கள், அந்த மனிதர் போனதாலா வலி, அல்லது அவர் மேல் வைத்திருந்த நம் பிடிப்பு உடைந்ததாலா வலி? இன்று நாம் இதை ஆழமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். Attachment என்றால் என்ன? Attachment என்பது இது இல்லாமல் நான் வாழ முடியாது என்ற எண்ணம். இந்த மனிதர் இல்லாமல் நான் முழுமையில்லை. இந்த வேலை இல்லாமல் நான் யாருமில்லை. இந்த பொருள் இல்லாமல் என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. இதுதான் Attachment. அன்பு வேறு, Attachment வேறு. அன்பு விடுதலை, Attachment பிடித்துக் கொள்ளுதல். ஒரு பூவை ரசிப்பது அன்பு, அந்த பூவை பிடுங்கி வைத்துக் கொள்வது Attachment. Attachment எப்படி உருவாகிறது? முதலில் பயம். இதை இழந்தால் என்ன ஆகும்? அடுத்து எதிர்பார்ப்பு. அவர் எப்போதும் இப்படித்தான் இருக்க வேண்டும். பிறகு ஓனர்ஷிப், அவர் என்னுடையவர். பிறகு ஈகோ, என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த நான்கும் சேர்ந்து Attachment உருவாகும். Attachment உருவானதும் ஒரு சங்கிலி தொடங்குகிறது. Attachment expectation ஆகிறது. எக்ஸ்பெக்டேஷன் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிறது. டிசப்பாயின்ட்மெண்ட் கோபமாகிறது. கோபம் வலியாகிறது. அதனால் நினைவில் வையுங்கள், மனிதர் வலிக்க காரணம் இல்லை, நம் எதிர்பார்ப்புதான் வலிக்க காரணம். இப்போது கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். பகவத்கீதாவில் மனிதன் விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைத்தால் அதில் Attachment உருவாகும். Attachment ஆசையை உருவாக்கும். ஆசை கோபத்தை உருவாக்கும். கோபம் அழிவை உருவாக்கும். கிருஷ்ணன் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறார். Attachment தான் எல்லா துன்பங்களின் விதை. அப்படியென்றால் அன்பே செய்யக்கூடாதா? இல்லை. கிருஷ்ணன் அன்பை தடுக்கவில்லை, பிடிப்பைத்தான் தடுக்கிறார். லவ் சொல்கிறது, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் போதும். Attachment சொல்கிறது, நீ என்னோடுதான் இருக்க வேண்டும். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம். Non-Attachment என்றால் என்ன? Non-Attachment என்பது எல்லாவற்றையும் விட்டுவிடுவதல்ல, உறவுகளை நிராகரிப்பதல்ல. Non-Attachment என்பது இருப்பதை ரசிப்பது, ஆனால் அதில் தொங்கிக் கொள்ளாதது.
உதாரணம், நீ கையில் மணலை இறுக்கமாக பிடித்தால் அது வழிந்து போகும். அதே மணலை திறந்த உள்ளங்கையில் வைத்தால் அது இருக்கும். வாழ்க்கையும் அதே மாதிரி. உறவுகளில் Attachment சொல்கிறது, அவர் மாறக்கூடாது. Non-Attachment சொல்கிறது, அவர் மாறினாலும் நான் சமநிலையில் இருப்பேன். வேலையில் Attachment, இந்த வேலை போனால் என் வாழ்க்கை முடிந்தது. Non-Attachment, இந்த வேலை ஒரு அத்தியாயம், வாழ்க்கையல்ல. பணத்தில் Attachment, பணம்தான் பாதுகாப்பு. Non-Attachment, என் திறமைதான் பாதுகாப்பு. Non-Attachment ஏன் கடினமாக தெரிகிறது? ஏனெனில் நாம் நம்மை மனிதர்களோடு இணைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை என்ன? நீ தனியாக வந்தாய், தனியாகத்தான் போவாய். நீ முழுமையானவன். இப்போது 5 எளிய பயிற்சிகள். 1. தினமும் நினைவில் கொள், எல்லாமே தற்காலிகம். 2. எதிர்பார்ப்புகளை குறை. நான் என் கடமையை செய்கிறேன், மற்றது அவர்களிடம். 3. நன்றி உணர்வு. இன்று இருப்பதற்கு நன்றி சொல். 4. தினமும் 10 நிமிடம் அமைதி. 5. நினைவில் வையுங்கள், நான் இந்த உடலும் அல்ல, இந்த உறவும் அல்ல, நான் விழிப்புணர்வு. Attachment குறைந்தால் வலி குறையும், பயம் குறையும், கோபம் குறையும், மன அமைதி அதிகரிக்கும். உலகம் மாறாது, மக்கள் மாறாது, நீ மாறுவாய். நண்பர்களே, Attachment தான் வலிக்க காரணம். அன்பு செய்யுங்கள், ஆனால் தொங்கிக் கொள்ளாதீர்கள். உறவு வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் உங்கள் அடையாளத்தை அதில் கரைக்காதீர்கள். நினைவில் வையுங்கள், நீ யாரிடமும் சொந்தமல்ல, யாரும் உனக்கு சொந்தமல்ல, எல்லோரும் பயணிகள். இந்த உண்மை புரிந்த நாளே உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சுதந்திரம் ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதாவது தெளிவை கொடுத்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இந்த உண்மையை மற்றவர்களோடு ஷேர் செய்யுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட ஆன்மீக விளக்கங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.